கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
இங்கே பாரு சுந்தரம், உங்கள் எம்டியோட வண்டியெல்லாம் வேண்டாம். வாடகைக்கு தான் நல்ல நல்ல கார் கிடைக்குது. அதில் ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நாளை காலேஜ் நான் ஹாஃப் டே லீவ் போட்டு வந்துடுறேன். நாளைக்கு ஒரு 2 மணிக்கு கிளம்பலாம்.
அப்புறம் என்ன, அக்கா ஆர்டர் போட்டாங்க, அது தட்டா செய்யற தம்பியாச்சே நீங்க, அப்படியே செய்யுங்க போங்க. ஓசியில ஒருத்தர் காரை கொடுத்து போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க, அதை அனுபவிக்க தெரியலையே இதுங்களுக்கு. உழைக்க தெரியாத ஜென்மங்க.
ரத்னா சொல்கிறது 100% கரெக்டு. காஞ்சிபுரத்துக்கு போய் புடவை எடுத்தேன்னா புது புது டிசைன் கிடைக்கும், லேட்டஸ்ட் கலர்ஸும் கிடைக்கும், எல்லாத்துக்கும் மேலே சீப்பாக இருக்கும். சரி, எப்போ போகிறதா இருக்கேள்?
நாளைக்கு மத்தியானம் கிளம்புறதா இருக்கும் சார். அதான் ஒரு ஹாஃப் டே லீவ் தேவைப்படுது.
லீவுக்கு என்னப்பா, நோ ப்ராப்ளம், எழுதி கொடுத்துட்டு போ. எப்படி போகிற?
வாடகை வண்டியில் தான் போகிறோம் சார். டாக்ஸி
நான் உங்ககிட்ட கம்பெனி கார் எடுத்துன்னு போன்னு சொன்னேனே.
இல்லை சார், அக்கா டாக்ஸியில் போகலான்னு சொல்லிட்டாங்க.
நான் கம்பெனி கார் எடுத்துன்னு போன்னு உங்ககிட்ட சொன்னேன்னு அக்கா கிட்ட சொன்னியா?
சொன்னேன் சார்.
அதுக்கா okay, all the best.
Thank you sir.
Hello.
Hello Mano, Sridharan here. Hello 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 Mano, லைனில் இருக்கியா?
Yes sir.
தம்பி வந்து ஹாஃப் டே லீவ் கேட்டான், காஞ்சிபுரம் போய் புடவை எடுக்க போகிறலாமே.
ஆமாம்
வெரி குட். கம்பெனி கார் எடுத்துன்னு போன்னு சொன்னேன், அக்கா டாக்ஸியில் போகலான்னு சொன்னானே.
ஆமாம்.
ஏன்?
Are you trying to avoid me?
Sir, அது அப்படி இல்லை சார், அது வந்து.
சரிம்மா, இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம், நல்லபடியாக போயிட்டு வாங்க. Thank you.
Sridharan sir சொல்றதும் நியாயமாக தான் படுது. உன்னோட போக்கில் பார்த்தா நீ அவரை அவாய்ட் பண்ற. எனக்கு அப்படிதான் தோணுது. சரி மனோ, எல்லாரையும் விட்டுரு, உனக்கு எப்படி தோணுது? சரி, ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்குறேன், நீ அவரை அவாய்ட் பண்றியா? அப்போ அவாய்ட் பண்ற, அதுக்கு என்ன காரணம்?
நந்தினி, ஸ்ரீதர் சார் எங்கள் குடும்பத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. சுந்தரம் மெட்ராஸ் வந்தது, நான் இப்போ படிக்கிறது, சுந்தரத்துக்கு கல்யாணமானது, இது எல்லாத்துக்குமே ஸ்ரீதர் சார் தான் காரணம். ஆனால்
உங்க குடும்பத்துக்கு நன்மை தானே பண்ணியிருக்காரு, அப்புறம் ஏன் நீ அவரை அவாய்ட் பண்ற? நீ எதையோ என்கிட்டேருந்து மறைக்கிறன்னு.
அப்படிலாம் இல்லை நந்தினி. ஜானா மேடம் கொஞ்ச நாளாக என்கிட்ட சரியாகவே பேசுறதில்ல. இத்தனைக்கும் என் மேலே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருந்தவங்க தான். இது எங்கள் நட்பில் ஒரு விரிசலை உண்டாக்கிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு நந்தினி.
காரணமே இல்லாம நீ எதுக்காக பயப்படணும்? இதே மோகன் கிட்ட நீ என்னோட தம்பி மாதிரின்னு சொன்னவ தானே? ஸ்ரீதரன் சார்ட்ட சொல்றதுக்கு நீ ஏன் குழம்புற? சரி மனோ, நான் ஒன்று கேட்குறேன். ஸ்ரீதரன் சார் யாரு? உன் தம்பியோட முதலாளி. உனக்கு என்ன சொந்தமா? ஜஸ்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவ்வளோதான். அதை தவிர உனக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? சாரி மனோ, நான் ஏதாவது தப்பா கேட்டேனா? இதுக்கெல்லாம் பதிலா நான் சொல்லட்டுமா? ஸ்ரீதரன் சார் மேல இருக்கிறது உனக்கு வெறும் நட்பு மட்டும் இல்லை, அதுக்கும் மேல வேற ஏதோ ஒண்ணு, ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு. அதனால்தான் சட்டுன்னு அவரோட நட்பை உன்னால கட் பண்ணிக்க முடியல. நட்பை மீறின ஒரு பிணைப்பு அவர் மேல உனக்கு ஏற்பட்டிருக்கு. Okay Mano, whatever it is, whether it's right or wrong, நீ அவர் மனசை காயப்படுத்தாம நீ அவர்கிட்ட ரொம்ப சாஃப்டா பேசிப்பாரு.
உட்காரு.
சுதா வீட்டில் விதவையாக இருக்கிறதுனால இந்த வளைகாப்பு ஆடம்பரமாக செய்யறதுக்கு விருப்பம் இல்லைங்க.
அவ ஒத்திக்காக இந்த விசேஷத்தை நீங்கள் சிக்கனமாக செய்யறது எனக்கு என்னமோ சரியா படலை.
அது வந்துங்க, அவ்வளோ பணம் செலவு பண்ணி அந்த விசேஷத்தில் என் பொண்ணு வந்து கலந்துக்கன்னா எங்கள் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க.
அவ கலந்து கூடாதுன்னு யார் சார் சொன்னா?
அதையும் கேட்டனுங்க.
யார்கிட்ட கேட்டீங்க?
சுதா கிட்ட தாங்க.
என்ன சொன்னா அவ?
நான் வரமாட்டேன், வரவங்களுக்கெல்லாம் நான் பொம்மையாக நிற்கணுமா, அது வர போகிறவங்களாம் என்னை பார்த்து பரிதாபமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது என்ன அநியாயமா இருக்கே? அதுக்காக காலம் பூரா அவ ஆத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க முடியுமா? நன்னா இருக்கே சொல்றது அவ.
அதாவது நீங்கள் வந்து சொன்னால் நல்லா இருக்கும்.
சரி, நான் வந்து பேசுகிறேன்.
சரி, நாங்கள் வரட்டுமா? அவள் தனியாக இருப்பாள்.
வாங்க
வாங்க, நான் இவாளை அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆமாங்க, கண்டிப்பாக வரேன்.
சார், கண்டிப்பாக வரணும் சார்.
ஹலோ
சார், நான் மனோ பேசுகிறேன். மேடம் இருக்காங்களா?
அவங்களா வீட்டில் கெஸ்ட் வந்திருந்தாங்க, வழி அனுப்ப போயிருக்காங்க. இங்கே வாசல் வரைக்கும் தான். கொஞ்சம் வெயிட் பண்ண மனோ, கூப்பிடுறேன்.
இல்லை சார் வேண்டாம், நான் உங்ககிட்ட தான் பேசணும்.
எங்கிட்டியா? சொல்லு மனோ.
இல்லை ஃபோனில் வேண்டாம், நான் நேராக வந்து பேசுகிறேனே.
என்ன விஷயமா?
அதையும் நேர்லேயே சொல்கிறேன் சார். நாளைக்கு ஈவினிங் 6 o'clock உங்களை உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து மீட் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் அவைலபிலிட்டி எப்படி சார்?
ஷார்ப்பாக 6 o'clock வந்துருவல்ல?
ஷாப்பாக வந்துடுறேன் சார். சார் அப்புறம் ஒரு விஷயம், இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். என் தம்பி சுந்தரமூர்த்தி கூட தெரிய வேண்டாம் ப்ளீஸ்.
அப்படியா? சரி, நான் பார்த்துக்கிறேன். Okay okay.
யாருங்க ஃபோனில்?
நம்ம ஆஃபீஸில் நாளைக்கு 6 மணிக்கு ஒரு மீட்டிங், அதை பற்றி ஃபோன் பண்ணாங்க. வந்தவங்க போயிட்டாங்களா?
பாவம், நான் அந்த பொண்ணு சுதா சின்ன வயசுலயே விதவையாயிட்டா. அதுக்காக வாழவே கூடாதா என்ன?
இந்த விஷயத்தில் நம்ம மரம் பாராட்டணுமா? அவளை பாரு, அவளுக்கும் அதே நிலைமை தான். ஆனால் ஒடிஞ்சு போலியே, தைரியமாக வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறா, படிக்கிறா, மற்றவளுக்கு பெரிய ஒத்தாசையாக இருக்கா. இதோட I tell you, she is really great, really great.
Mano Mano Mano, எதுக்கு எடுத்தாலும் மனோ.
Excuse me, Sundaramoorthy இருக்காரா?
S, அவர் போய் 10 நிமிஷம் ஆச்சுங்களே.
எம்டி சார் இருக்காரா?
ஆ இருக்கார்.
மனோன்மணி வந்திருக்கேன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இதோ இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நந்தினி, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு.
மனோ, கொஞ்சம் நிதானமாக பேசு.
எம்டி உங்களை வர சொல்கிறார்.
சரி,
பாருங்க மேடம்.
வா மனோ, வா உட்காருமா.
thank you sir.
அப்புறம் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா படிச்சுட்டு இருக்கேன் சார்.
என்னம்மா என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பேசணுமா? நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி?
ஃபார்மாலிட்டி வேண்டாம்னு நினைக்கிறது உங்களோட பெருந்தன்மை, ஆனால் அது வேணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி சொல்லு
சார். எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் நிறைய உதவிகளை பண்ணியிருக்கீங்க, ஆதரவாக இருந்திருக்கீங்க. அதுக்கு இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி கடனை தீர்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ சுதந்திரங்களை கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதையெல்லாம் நாங்கள் தப்பாக உபயோகப்படுத்திட்டோமோன்னு என் மனசில் ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கு சார்.
மனோ. நீ
சார் ப்ளீஸ், நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
சொல்லு.
எவ்வளோ பழகுனாலும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு எல்லை இருக்குது. We should definitely know our limits. என்னோட லிமிட் தெரிஞ்சதுனால தான் நான் சொல்கிறேன். இனிமே நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது. எந்த ஒரு உறவுலையுமே இடைவெளி இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்திக்காம ஜாக்கிரதையாக இருக்க முடியும். இது நாள் வரைக்கும் நான் நினைக்கிறதெல்லாம் சரியா தப்பான்னு தெரியாமல் இருந்தது. இப்போ தெரிஞ்சதுனால உங்ககிட்ட பேசினா தான் நல்லதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால்தான் இந்த விஷயம் சுந்தரமூர்த்தி கூட தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். சார், இனிமே நீங்கள் சுந்தரத்துக்கு எம்டிங்கிற அந்த உறவு மட்டும் போதும், வேற எந்த உறவும் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு ஆத்மார்த்தமாக பழகிட்டு ஒரு விளக்கமும் சொல்லாமல் விலகி போகிறது நல்லதில்லைன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. அதான் வந்தேன். தயவு செஞ்சு Indian முடிவை தப்பா எடுத்துக்காதீங்க sir. Please try to understand me.
Mano, நீ அப்பாயின்மெண்ட் கேட்ட, வந்த, உட்கார்ந்த, என்னெல்லாமோ பேசின. நீ என்ன பேசுனேன்னு எனக்கு புரியலம்மா.
Sir, இதுக்கு மேலே எனக்கு விளக்கமாக சொல்ல தெரியல. நான் பேசினதுக்கெல்லாம் அர்த்தம் உங்களுக்கு இப்போ புரியலனாலும் கண்டிப்பாக கொஞ்ச நாளில் புரியும் சார். சார், உங்களோட அன்பு, ஆதரவு, பெருந்தன்மை இதையெல்லாம் ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன் சார். நான் போயிட்டு வரேன் சார்.
போயிட்டு வாம்மா.
Thank you.
மனோ, உன் மனசுல இவ்வளவு வேதனை இருந்தும் ஜானாவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம சொல்ல வந்த விஷயத்த இவ்வளவு நாகரிகமா சொல்லிட்டு போறியே. ரியலி you really கிரேட்மா.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயத்த தெளிவாக சொல்லிட்டேன். அவரும் புரிஞ்சிட்ருப்பாரு. என் மனசை ரொம்ப நாளாக அழுத்திட்டு இருந்த சுமையெல்லாம் இறங்கி மனசு பஞ்சு மாதிரி லேசாக இருக்கு.
அப்பா, நீ பேசும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
இங்கே பேச வேண்டாம், வா. Thank you sir.
ஆமாம் சார்.
என்னங்க, இந்தாங்க காஃபி.
உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, இந்த காஃபி நான் வந்து வாங்கிக்க மாட்டேனா?
நீங்கள் வந்து குடிப்பீங்க, இருந்தாலும் நான் கொண்டாந்து கொடுக்குற மாதிரி இருக்குமா?
எதுக்கு இந்த வீண் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? நீ சாதாரண வந்தாலாச்சும் பரவாயில்ல, வயிற்றுல சுமையோடு இருக்க. இப்படி சுமையோடு நடக்க உனக்கு வேணால் கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது.
டாக்டர் அம்மா என்னன்னா புள்ளத்தாச்சி பொண்ணு நல்லா வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. நீங்களும் அத்தையும் என்னை வேலையே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நான் யார் பேச்சு கேட்குறது?
ரெண்டு பேர் சொல்கிறதுமே கரெக்ட் தான். நீ என்ன பண்ண தெரியுமா? கொஞ்ச நேரம் வேலை பார்க்கணும், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற? காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 11 மணி வரைக்கும் ஓயாமல் மெஷின் மாதிரி உழைக்கிற. அதான் பிரச்சனை.
உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் வேலை செய்கிறதுல தாங்க எனக்கு சந்தோஷமே.
ம்
வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாதான் என் மனசும் உடம்பும் சோர்ந்து போயிடுது.
ம்
காஃபி குடிங்க.
இப்படியே வா நுரையோட. சரி, மனைவியின் அன்பு கட்டளை குடிச்சிருவோம். எதுக்கு சிரிக்கிற?
இல்லை, அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஷேவ் பண்ணிட்டு இருந்தப்போ நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல வந்தேன்.
ம்.
நீங்கள் என்னை சொல்ல விடாமல் இழுத்து என் முகம் எல்லாம் நுரைய போயிடுச்சு.
ஓ, கரெக்ட் கரெக்ட், எனக்கு கூட ஞாபகம் இருக்கு. இப்போது அதே வேலையை திருப்பி இன்னைக்கு கூட பண்ணலாம். ஏன்னா இப்போ யாரும் இல்லை.
சோ, என்னங்க வீட்டு, ஐயோ, நிறைய வேலை இருக்கு.
இப்போ மட்டும் பொம்பளைக்கு நிறைய வேலை வந்துடுமே.
காஃபி சாப்பிடுங்க.
முடியாது போ.
என்ன சுந்தர், சேவிங் நடக்குதா?
ஏ என்னடா உன் தொண்டைக்கு? நேற்று ஏதாவது கச்சேரிக்கு போயிருந்தியா?
விளையாடாது, ஜலதோஷம் பிடிச்சி போச்சு. ராத்திரி பூரா அவஸ்தைப்பட்டது எனக்கு தானே தெரியும். தொண்டை வேற கட்டிக்கிச்சு.
சரி சரி, மாத்திரையாவது போட்டியா?
ஆ, கழுத புண்ணாக்கும் தெரு புழுதியும் சாப்பிட்டேன்.
சாச்சா, நீ கழுதுன்றதுக்காக இப்படி கழுது சாப்பிட்றதையா சாப்பிடுவ?
கிண்டல் பண்ணாத, உதச்சனா.
பாத்தியா, கழுதுன்னு சொன்னால் கோவம் வருது, ஆனால் கழுது செய்யறதே செய்கிறேன்னு சொல்றிய. சரி சரி, நான் ஒன்று சொல்கிறேன். இந்த முருங்கைக்கீரை இல்லை, அதை புழிஞ்சு சுண்ணாம்போட கலந்து 10 போட்டினா பட்டுன்னு போயிடும்.
என்ன தொண்டையா?
சுத்த கிருத்திரம் முடிச்சோன்னா அப்படி போல இருக்க. ஒன்று பண்ணு, சிவகாமிகிட்ட சொன்னால் சூப்பராக கஷாயம் போட்டு கொடுப்பா. சிவகாமி,
சுந்தர், ஆஃபீஸில் அவசரமாக வேலை இருக்குது. இந்த பெண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சு ஈவினிங்குள்ளே போஸ்ட்டில் அனுப்பி ஆகணும்.
டே 5 நிமிஷம்டா. சிவகாமி,
அவங்கள ஏன்டா வீணா தொல்லை பண்ணுற?
வந்துட்டேன். கூப்பிட்டீங்களா?
ஆ
எப்போ வந்தீங்க?
இப்போ தான் வந்தேன்.
இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்,
என்னாச்சு உங்க தொண்டைக்கு?
கழுது கத்துற மாதிரி தானே இருக்கு, சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
சும்மா இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
சரி, நீ உள்ளே போய் அவன் தொண்டை வலிக்கு சூப்பராக ஒரு கஷாயம் போட்டு கொண்டு வா போ.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நான் புறப்படுறேன்.
ம் சரி. ஏய், எம்டிக்கு முன்னாடி போய் குட் மார்னிங் சார்னு சொல்லிடாத, அவர் அப்படியே பயந்து ஓடி போயிடுவார்.
டேய், நீ இப்படி சொன்னதுக்கு ஓங்கி ஒரு ஆற அரைஞ்சிருப்பேன்.
உதைக்கிறதெல்லாம் ஒட்டியா?
புள்ளத்தாச்சி புள்ள பக்கத்தில் இருக்குதான்னு பார்க்குறேன்.
ம்
நான் புறப்படுறேம்மா. நான் போனதுக்கப்புறம் எனக்காக நீயே ஒரு கவனிச்சிருவன. வரேன்டா.
ஆ ஓகே. ஏய், போகிற வழியில் யார்ட்டையும் பேசிடாதடா. மோன விரதம்னு ஒரு போர்டு போட்டுக்கோ, சேஃப்டியாக இருக்கு எல்லாருக்கும்.
அம்மா, என்னங்க இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம் நான் என்ன ஒரு புண்ணியமாக பண்ணியிருக்கேன்? நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கேன், நல்ல முதலாளி கீழே வேலை பார்க்குறேன், என் மேலே உயிரையே வச்சுக்கிற பொண்டாட்டிக்கு புருஷனாக இருக்கேன். இப்படி பல புண்ணியங்கள். ஆனால் இது எல்லாத்தையும் விட உன் வயிற்றுல வளருதே குழந்தை, அது என்ன மாதிரியே அறிவோடையும் அழகோடையும் பிறந்துன்னு வச்சுக்கோ, புண்ணியத்தில் நான் செஞ்சுரி போட்ட மாதிரி தான்.
செஞ்சுரி எப்படி ஆகும்?
ஏன்
பாதி தான் உங்களுக்கு சேரும், எனக்கு.
மீதி? ஓ
நான் தானே ஹாஃப் பார்ட்னர்.
அப்படிங்களா? அதுவும் கரெக்ட் தான். கொஞ்சம் கண்ணை மூடுங்க.
எதுக்கு
அட மூடுங்களேன்.
எதுக்கு?
அட நான் சொன்னா மூட மாட்டியா?
ம் சரி.
அப்படி வா.
என்னங்க என்ன பண்றீங்க? ஐயோ,
இந்தா இதை புடி. 50-50 தானே?
முருகா, தொடச்சு தொடச்சு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம்.
Good morning sir.
Good morning.
என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஒரு முக்கியமான அக்கௌண்ட் ஒன்று பார்க்க வேண்டியது இருக்குது, அதுதான் நேரமாக வந்தேன்.
ஆஹா, சரி. என்ன சார் இப்படி இருமுறீங்க? உடம்பு சரியில்லையா?
இல்லை, ஜலதோஷம் முடிச்சிச்சு, அதான் தொண்டை கட்டி போச்சு.
ஆஹா, ஓஹோ.
வேலை தான் இருக்கா உனக்கு?
துடைக்கிற வேலை தான் சார், தொடச்சி முடிச்சிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள்.
சூடாக ஒரு காஃபி வாங்கிட்டு வா.
சரி சார்.
அப்படியே உனக்கு வேணா நீ ஒரு காஃபி சாப்பிட்டு வா.
Thank you sir. 2 நிமிஷத்தில் வந்துடுறேன் சார்.
ஹலோ, ஆ கேட்குது தலைவா? இல்லை, 2 நாளாக ஜல் பிடிச்சிடுச்சே, அதான் தொண்டை கட்டி போச்சு. ஆ சரி சரி தலைவா.
என்ன ராஜு, காலையில் நேரத்துலேயே வர சொல்லியிருக்கேன், என்ன விஷயம்? என்னடா
டேய், நான் யாரு?
காலையிலேயே பேட்டியா?
விளையாடாத சுந்தர், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதில் என்ன சந்தேகம்?
நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு ஏற்றுக்கிட்டல, நீ அந்த மாதிரி நடந்திருக்கியா?